السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய மகத்தான கிருபையினால் ஃபஜ்ர் நேர தொழுகையை ஜமாஅத்தோடு நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை பெற்றவர்களாக அவனுடைய சத்திய மார்க்கத்தை அதன் தூய்மையான வடிவத்திலே அறிந்து கொண்டு அதன் அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கையை அமைத்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு நல்ல நோக்கத்திலே இந்த சபையிலே நாம் எல்லாம் ஒன்று குழுமியிருக்கின்றோம். இந்த வாய்ப்பை நமக்கு ஏற்படுத்தி தந்த வல்ல ரஹ்மான் அல்லாஹுக்கே புகழ் அனைத்தும் என்று அல்லாஹுவை போற்றி புகழ்ந்தவனாக இந்த சிறிய உரையை துவங்குகிறேன். அன்புக்குரியவர்களே, உலகத்துக்கு இறுதியாக அனுப்பப்பட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மனித சமுதாயத்துக்கு ஏராளமான நற்போதனைகளை வழங்கியிருக்கிறார்கள். உண்மையிலேயே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சிறந்த ஆசான். அவர்களுடைய அந்த பாடங்கள் எல்லாம் ஒருவர் தன்னுடைய வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தினால் என்று சொன்னால் ஒரு சிறந்த மனிதராக உலகத்தில் வாழ முடியும். அது மட்டுமில்லாமல் ஏக இறைவனாகிய அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டு இந்த உலகத்தில் வாழ்ந்து மரணித்தார் என்று சொன்னால் மரணத்துக்கு பிறகு உள்ள வாழ்க்கையிலையும் மிகப்பெரிய ஒரு வெற்றியை அடைய முடியும். எப்போ இந்த தூதரை தன்னுடைய ரோல் மாடலாக எடுத்துக்கொண்டால். அப்படிப்பட்ட ஏராளமான நற்போதனைகளை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் நமக்கு வழங்கியிருக்கிறார்கள். அப்படி அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொன்ன ஒரு சிறந்த ஒரு போதனையை இன்று நாம் பார்க்க இருக்கிறோம். புகாரியில நீங்க பார்க்கலாம், 6011வது செய்தியாகவும் முஸ்லிம்ல 5044வது செய்தியாகவும் இந்த விஷயம் பதிவு செய்யப்பட்டிருக்கு. இந்த செய்தியை நோமான் பின் பஷீர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. இந்த செய்தியுடைய அந்த சாராம்சம் என்னவென்றால், ஒரு உண்மையான இறை நம்பிக்கையாளன் எப்படி இருப்பான்? அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டு உலகத்தில் மூமினாக வாழக்கூடியவர்கள் அவர்கள் உண்மையான இறை நம்பிக்கையாளர்களாக இருப்பதற்கு இந்த காரியம் மிகப்பெரிய ஒரு சான்று. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லி காட்டுறாங்க, நீங்க மூமின்களாக இருக்கிறீர்கள் என்று சொன்னால் நீங்கள் அனைவருமே ஒருவருக்கொருவர் சகோதரர்கள். இது முதல்ல விளங்கணும். எல்லாருமே யாரு? சகோதரர்கள் தான், அதுவும் இறை நம்பிக்கையாளர்கள். இந்த இறை நம்பிக்கையாளர்கள் மத்தியில அவர்களுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா, ஒரு நெருக்கடி வந்துச்சுன்னா, மற்ற இறை நம்பிக்கையாளர்கள் கண்டும் காணாமல் இருக்க மாட்டார்கள். தங்களால் முடிந்த அளவுக்கு ஏதாவது ஒரு உதவியை செய்வார்கள். இதுதான் உண்மையான சகோதரத்துவத்துக்கு ஒரு அளவுகோல் என்று இந்த செய்தியில ரசூலுல்லாஹ் என்ன நமக்கு சொல்லி காட்டான். ஒரு அழகான உதாரணம். இது மாதிரிலாம் யாரையும் கொடுக்க முடியுமான்னு எனக்கு தெரியாது. அந்த அளவுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் மிக அழகாக நேர்த்தியாக ஒரு உண்மையான சகோதரத்துவத்துக்கு அளவுகோலாக சொல்லி காட்டுறாங்க. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க பாருங்க, கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொன்னார்கள், தரல் முஃமினீன ஃபீ தராஹுமிஹிம் வ தவாத்திஹிம் வ தஆதுமிஹிம் கமஸலில் ஜஸத். அதாவது ஒருவருக்கொருவர், அதாவது இறை நம்பிக்கையாளர்கள்ல ஒருவருக்கொருவர் கருணை புரிவதிலும், அந்த விஷயம் பாயிண்ட பார்க்கணும், ஒருவருக்கொருவர் கருணை புரிவதிலும் அன்பு செலுத்துவதிலும் அதே மாதிரி இரக்கம் காட்டுவதிலும் உண்மையான இறை நம்பிக்கையாளர்களை நீங்கள் எப்படி பார்ப்பீங்கன்னா, ஒரு மனிதனுடைய உடலை போன்று நீங்கள் பார்ப்பீர்கள்ங்கிறாங்க. ஒரு மனுஷனுடைய உடல் எப்படி இருக்கோ அது மாதிரி தான் இறை நம்பிக்கையாளர்கள் தங்களுக்குள் கருணை காட்டுவதிலும் இரக்கம் புரிவதிலும் அன்பு செலுத்துவதிலும் நீங்கள் பார்ப்பீர்கள் சொல்லிட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்றாங்க, இதஸ்தஸ்கா உதுவன் ததா லஹு சாயிரு ஜஸதிஹி பிஸ்ஸஹரி வல் ஹும்மா. அதாவது உடலின் ஒரு உறுப்பு பலவீனமடைந்தால், மனிதனுடைய உடல்ல ஏதாவது ஒரு உறுப்பு சுகவீனமடைந்தால் அதனுடன் மற்ற உறுப்புகளும் சேர்ந்து கொண்டு உறங்காமல் விழித்து கொண்டு இருக்கிறது, அத்துடன் உடல் முழுவதும் காய்ச்சலும் கண்டுபிடிக்கிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அன்புக்குரியவர்களே, அதாவது உடல்ல ஏதாவது ஒரு உறுப்புக்கு பாதிப்பு வந்துச்சுன்னா மற்ற உறுப்புகளும் தூங்காமல் விழித்து கொண்டிருக்கிறது. எவ்வளவு அழகா சொல்றாங்க பாத்தீங்களா? இப்ப நமக்கு தலைவலி வந்துச்சு வைங்களேன், இந்த தலைக்கு ஒரு ப்ராப்ளம், தலைவலி வருது, கால் சும்மா இருக்கா? கடுமையான தலைவலி வந்தவன் என்ன செய்து மருத்துவரை பார்க்க கால் நடந்து செல்கிறது.
அந்த மருத்துவர்கிட்ட வாய் பேசுது, தலைவலி அப்படின்னு வாய் பேசுது. அதே மாதிரி மருந்தை வாங்கி கொண்டு கை என்ன செய்து அந்த மருந்தை சாப்பிடுகிறது. அப்ப தலைக்குத்தானே வலி, நமக்கு என்னன்னு அந்த உறுப்புகள் சும்மா இருக்கல. கால்களும் கைகளும் வாய்களும் எப்படி ஒரு உறுப்புக்கு உதவுகிறதோ இது மாதிரி தான் ஒரு இறை நம்பிக்கையாளனுக்கு ஒரு பாதிப்பு ஏற்படக்கூடிய நேரத்தில், ஒரு கஷ்டம் ஏற்படக்கூடிய நேரத்தில் மற்ற இறை நம்பிக்கையாளர்கள் எல்லா விதத்திலும் அவருக்கு என்ன செய்வாங்க, உதவி செய்வார்கள் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக நேர்த்தியான ஒரு உதாரணத்தை சொல்லி என்ன செய்றாங்க, நமக்கு விளங்க வைக்கிறாங்க. அன்புக்குரியவர்களே, நம்மோடு வாழக்கூடிய நம்முடைய சக தோழர்கள், இறை நம்பிக்கையாளர்கள், மூமின்கள், முஸ்லிம்கள், அவர்கள் பாதிப்புக்குள்ளாகக்கூடிய நேரத்தில் நம்மால் முடிந்த அளவுக்கு என்ன செய்யணும், அவங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் அவருடைய துன்பங்களை நீப்பதற்கு ஒரு பொருளாதாரத்திலேயோ ஒரு உடல் விஷயத்திலேயோ அவர்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டால் ஒரு இறை நம்பிக்கையாளர்கள் கண்டிப்பாக முடிந்த அளவுக்கு என்ன செய்யணும், உதவி செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. இதுதான் உண்மையான சகோதரத்துவம் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. ஆனா இன்னைக்கு பார்க்கறோம், பார்க்க முடியல. அவன் என்னான்னு போனா என்ன, நமக்கு என்ன, நம்ம உண்டு நம்ம வேலை உண்டு அப்படின்னு நம்ம சில பேர் இருந்துறாங்க. அப்படி ஒரு மூமின் இருக்க மாட்டான். அந்த மூமினுக்கு ஏதாவது பிரச்சனை சொன்னா சக மூமின் என்ன செய்வான், உதவி செய்வான் என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்றாங்க. இந்த செய்தியின் மூலமாக நம்ம குணத்தை காட்டுறாங்க. இப்படி சகோதரர்களுக்கு மத்தியில, மூமின்களுக்கு மத்தியில அன்பு செலுத்துவதில், கருணை புரிவதில், இரக்கம் காட்டுவதில் நாம் ஒவ்வொருவரும் என்ன செய்வோம், ஒரு மனிதனின் உடலை போன்று செயல்படுவோம். அப்படி செயல்பட்டோம் என்று சொன்னால் இந்த உலகத்திலும் வெற்றி பெறலாம், நாளை மறுமையிலும் வெற்றி பெறலாம். அப்படிப்பட்ட ஈர் உலகத்திலும் வெற்றி பெறக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிய வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தித்தவனாக இந்த உரையை முடித்துக் கொள்கின்றேன். வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக.